பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்துவன் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த சூரிய பகவானுக்குரிய நன்னாளில் ஞாயிற்றுக்கிழமை சூரிய சக்தி தான் காயத்ரி. இப்போ காயத்ரி மந்திரம் குறைந்தது அதிகாலை 4 மணி பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து குறைந்தது 21 தடவை என்று சொன்னாலும் காயத்ரி மந்திரம் சொல்லி நாங்கள் எங்கள் சுவாசத்தை கவனிக்கும் போது எங்களுக்குள்ள பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகள்ல இருந்து வெளியே வந்து இனியும் வெளியில் நம்மளுக்கு துன்பங்கள் தாக்காமல் வாழக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மகா மந்திரம் காயத்ரி மந்திரம். அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் பல வருடங்களாக உலகம் ஃபுல்லாக இந்த மக்களுக்கு இந்த இயந்திரமான உலகத்தில் மிக இலகுவாக மனத்தில் இருக்கிற பாவங்களை மனத்தை வெல்லக்கூடிய மகா மந்திரம் காயத்ரி மந்திரம் என்று சொல்லி அவருடைய குருநாதரிட்ட கட்டளையை சிறை மேற்கொண்டு அந்த வழியை உலகம் ஃபுல்லாக வழிகாட்டி அதன் மூலம் யாகங்கள், யக்ஷங்கள், தியான ஜபங்களில் மக்களை ஈடுபடுத்தி வந்த அந்த பகவானை அடியேன் ஒரு 30 வருஷத்துக்கு முதல் அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி அவரிட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு கடந்த 22 23 வருடங்களாக இந்த வழியை அண்டி வரும் மக்களுக்கு அந்த வழியை காட்டி கொண்டு வாரோம். இன்றைக்கு மண்ணுலகம் துன்பம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு இன்ப துன்பங்கள் நிறைந்த இந்த உலகத்துக்குள்ள அமைதியாகவும் ஆனந்தமாகவும் ஞானத்தோடு வாழ்கிற வாழ்க்கை எப்படி என்று சொல்லி அவர் காட்டின அந்த வழியை உன்னை அண்டி வரும் பக்தர்களுக்கு அவர்களுக்கு சொல்லி, இது ஒரு மார்க்கம். காயத்ரி மயம். காயம் என்று சொன்னால் உடல். அந்த உடலுக்கு துன்பம் வாரத்துக்கு காரணம் மனம் பலம் பெற்று ஆசை பற்று கோபம் குரோதம் பொறாமை இதுகளுக்கு பின்னால் பாசங்கள் ஆசைகள் அளவு கடந்த இதுகளுக்கு பின்னால் மனம் ஈர்க்கப்பட்டு அதை என்னென்று தெரியாமல் அதை எடுத்து அதையே திருப்பி திருப்பி திங்க் பண்ணி வாழ்க்கையில் சொல்லனா துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் அதிலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை பல அவதாரங்களில் பண்ண பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதான் சாஸ்வதமாக மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதம் உரைத்த அந்த பகவானே அந்த மந்திரத்தை நாங்கள் சொல்லும்போது காக்கும் கடவுளாக எங்களுக்குள்ள இருக்கும் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையிலே எங்களுக்குள்ள ஆத்மாவாக இருந்து வழிகாட்டும் அவரோட நாங்கள் தொடர்பு கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் காயத்ரிமய வாழ்க்கை. அப்படி அந்த நாங்கள் அடிக்கடி பாருங்கள் காலையும் மாலையும் உள்ளுக்குள்ள அவரோட தொடர்பு கொண்டு வாழும்போது வெளியில் நாங்கள் துன்பம் கலவாத வாழ்க்கை வாழலாம். அதாவது ஆன்மா, மனம், உடல், பஞ்ச பொறிகளை கொண்டு பஞ்சபூதங்களாக்கப்பட்ட இந்த சரீரத்தில் எண்ணங்கள் மூலம் வாழ்கிறதான் மனிதனுடைய வாழ்க்கை. எண்ணி வாழ்கிற அப்போ அந்த எண்ணும் போது அவனுக்கு ஆன்மாவிலிருந்து அவனுக்கு அந்த திருப்பி திருப்பி எண்ணும் போது அதுக்கு சக்தி வந்து அதை பாருங்கள் மனம் உடலை கொண்டு செயல்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை தான் மனித சரீர வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாங்கள் அந்த எண்ணங்கள் நல்லதோ கெட்டதோ என்று அறியக்கூடிய நிலையில் நாங்கள் இல்லாதனால, அந்த பகுத்தறிவு இல்லாத காரணத்தால் இன்று நாங்கள் பாருங்கள் ஐந்தில் ஒட்டி ஆறில் பகுத்தறிஞ்சு ஏழை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை. ஐந்தறிவு பாருங்க கொண்ட ஐந்தறிவு பக்கம் போய் நாங்கள் அளவு கடந்த ஆசையில் பாருங்கள் துன்பங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஐந்தை சார்ந்து வாழாமல் ஐந்தை கொண்டு வாழ்கிறதுக்குரிய வழி என்ன என்றால் அஞ்சு அறிவை கொண்டு ஆறாவது பகுத்தறிவு மூலம் உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை அதுதான் ஆன்மீக வாழ்க்கை என்று மண்ணுலகத்துக்கு போதிச்சு கொண்டிருந்த அந்த பெரிய மகா சக்தி படைத்த மகாபுருஷருடைய வழியை நாங்களும் அப்படி பின்பற்றி போகும்போது எங்களுக்குள்ளே இருக்கிற பாருங்க துன்பங்களை வெற்றி அடைஞ்சி வரப்போகிற காலத்தில் வருகின்ற துன்பங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த சக்தியும் அந்த ஞானமும் கிடச்சி வாழ்க்கையில் எல்லா பாருங்கள் இன்பங்களையும் பெற்று இறுதியில் நீ வந்து அடைவாய் என்று சொல்லி இறைவன் இட்ட மாதிரி எல்லா இன்பங்களையும் அளவுக்கெடுத்து இங்கே பாதிக்காமல் எங்கேயும் பாதிக்காமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை. அப்போ ஆன்மீக வாழ்க்கை எல்லோருக்கும் கட்டாயம் தேவை. அப்போ ஆன்மா இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. அண்டத்தில் ஆதி சக்தியாக இருக்கிறவ தான் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாக இருக்கும். அந்த சக்தியோட தொடர்பு கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் காயத்ரிமய வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய இந்த நல்லாளில் நம்மெல்லாம் ஒரு சங்கல்பம் கொண்டு காயத்ரி மந்திரம் குறைஞ்சது 21 தடவை வேண்டான்னு சொல்லி எங்கள் சுவாசத்தை கவனித்து வரும்போது நம்மளுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வர தெரியும். ஏன்னு சொன்னால் துன்பமும் உடனே வாரல, படிப்படியாக கூடி கூடி வந்ததாக ஒரு நாளைக்கு அது வெளியே வருது. அது மாதிரி இன்பமும் பாருங்கள் உடனே வராது, மெல்ல மெல்ல கூடி தான் வரும். அது மாதிரி நாங்கள் செய்த துன்பத்தை வெல்வதற்கு முயற்சி பண்ணி போகக்குள்ள மனத்தில் இருக்கிறது படிப்படியாக அது குறைஞ்சி போய் பின்னால் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை காட்டுற மகா மந்திரம் அந்த வழிதான் இந்த Shri Perinpa Gnana Peedam உங்களுக்கு வழி காட்டி கொண்டு வருது. அப்படிப்பட்ட வழியில் நீங்கள் செய்யும் போது வாழ்க்கையில் பாருங்கள் கனவு நிலை, ஒளிப்பு, உறக்க மூன்று நிலையிலேயும் நாங்கள் பாதுகாப்பாக இருந்து வாழக்கூடிய ஒரு பெருமதி வைக்க வாழ்க்கை வாழலாம்.
இது எல்லோருக்கும் பாருங்கள், இதை கேட்டு பகிர்ந்து எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றும் இல்லை பரவ வேண்டுமா, எல்லாருக்கும் நம்ம கிடைத்தது கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் இதை பார்த்தால் மற்ற ஆட்களுக்கும் இதை அனுப்பி அவர்களுக்கும் இந்த பாருங்கள் வழியை காட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் ஒரு பாருங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சி வாழ்க்கையில் சொல்லனா துன்பங்கள்லேருந்து இன்ப துன்பங்களை வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த காயத்ரி மாய வாழ்க்கை காட்டும். அதனால் என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.